கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த என் பாரத மண்ணுக்கும் என் முதற்கென் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை போரில் தமிழம் காலத்துக்கும் உச்சரிக்க வேண்டிய பெயர்களில் முன்னணியில் இருப்பவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர். தூத்துக்குடி மற்றும் கொழும்பு இடையே முதல் உள்நாட்டு கப்பல் சேவை அமைத்த தமிழன் தொழிலாளர் நலனுக்காக தனது சொத்தில் பெரும் பங்கையே செலவழித்த வள்ளல். ஆம், நான் இப்போது செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனாரின் சுதேசி கப்பல் நிறுவனத்தை பற்றி பேச வந்துள்ளேன். தூத்துக்குடி நகருக்கும் சிங்கள நாட்டுக்கும் இடையே ஆங்கிலேயர்களது பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் என்ற வணிக நிறுவனத்தின் கப்பல்களே வியாபாரம் செய்து வந்தன. அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ஓர் ஆங்கிலேயர். அவர் இந்தியா சுதந்திரமடையக்கூடாது, வெள்ளையர்கள் வியாபார வேட்டை காட்டாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர். அந்த வெள்ளை முதலாளியின் எஜமான மனப்பான்மையை வேரறுக்க எண்ணிய சிதம்பரனார் 1906-ஆம் ஆண்டு சுதேசி கப்பல் நிறுவனம் ஒன்றை தோற்றுவித்தார். தமிழர்களிலேயே சிலர் வெள்ளையரை எதிர்க்க முடியுமா என்று சிதம்பரனாரை கேலி செய்தார்கள். மலையை மடுவை எதிர்க்க இயலுமா? முயலுக்கு என் வீண் வேலை முள்ளம் மன்றுடன் மோத என்று எக்காலமிட்டார்கள். வேறு சிலர் சிறுஉளிதான் மலையை பிளக்கும் ஆயுதம், சிதம்பரம் நீ அஞ்சாதே, துணிந்து செய், எம்மாலான உதவிகளை செய்கிறோம் என்று அவரது மனதில் குரம் போட்டார்கள். எவர் என்ன பேசினாலும் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட சிதம்பரம் முன் வைத்த காலை பின் வைப்பதில்லை என்ற மனதோடு கப்பல் நிறுவனத்தை நிறுவிட அரும்பாடுபட்டார். 1906-ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி அன்று சிதம்பரனாரின் சுதேசி கப்பல் கம்பெனி பதிவு செய்யப்பட்டது. கப்பல் கம்பெனியின் தலைவர் பொறுப்பை மதுரை சங்க தலைவர் சேதுபதி சமஸ்தானத்தை சேர்ந்தவருமான பாண்டித்துரை தேவர் ஏற்றார். சுதேசி கப்பல் நிறுவனம் தமிழர்களின் மட்டுமே உழைக்கும் நிறுவனம் என்று ஆசியா கண்டத்தில் உள்ள அனைவருக்கும் உழைக்கும் நிறுவனமாக இருந்தது. சுதேசி கப்பல் நிறுவனத்துக்கு என்று சொந்த கப்பல் ஏதுமில்லை, வாங்கவும் முயலவில்லை. அதனால் சலை ஸ்டீமர்ஸ் என்ற கம்பெனியிடம் இருந்து சுதேசி கம்பெனியார் கப்பல்களை குத்தகைக்கு வாங்கி ஓட்டினார்கள். ஆங்கிலேயருடைய கம்பெனியை எதிர்த்து போட்டி வியாபாரமாக சுதேசி கப்பலோடுவதை கண்ட பிரிட்டிஷ் நிறுவனத்துக்கு போட்டியும் பொறாமையும் ஏற்பட்டது. அதனால் இந்திய கப்பல் நிர்வாகம் இயங்காமல் செய்வதற்குரிய முட்டுக்கட்டைகள் என்னென்னவோ அவற்றையெல்லாம் முடிந்தவரை ஆங்கிலேய நிர்வாகம் செய்து கொண்டே இருந்தது. ஆங்கிலேய அச்சுறுத்தலுக்கு பயந்து சலைன் ஸ்டீமர்ஸ் நிறுவனம் குத்தகைக்கு கொடுத்திருந்த கப்பல்களை திரும்ப பெற்றுக் கொண்டது. அந்த நேரத்தில் நடுக்கடலில் தத்தளிக்கும் மட்டை கப்பலை போல சுதேசி கப்பல் நிறுவனம் வணிகரிடையே சிக்கி தவித்தது. இவ்வளவு இன்னல்களுக்கு இடையிலும் சிதம்பரனார் உள்ளம் கலங்கவில்லை. உடனே அவர் இலங்கை தலைநகர் கொழும்பு நகருக்கு சென்றார். அங்கு உள்ள கப்பல் கம்பெனியின் கப்பலை குத்தகைக்கு பேசி தூத்துக்குடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்தார். அதை கண்ட தமிழ் வியாபாரிகள் சிதம்பரனாரின் சாதனையை பாராட்டினார்கள். சொந்தமாக கப்பல் இல்லாமல் வெள்ளையரின் கப்பல் நிறுவனத்தை எதிர்த்து வாணிகம் நடத்த முடியாது என்பதை சிதம்பரனார் உணர்ந்தார். அதனால் புதிய கப்பலை வாங்க நாடு முழுவதும் உதவி கேட்டு சென்றார். ஒரு கட்டத்தில் வட இந்தியா நோக்கி செல்லும் போது மீண்டும் தமிழகம் திரும்பினால் நான் கப்பலுடன் தான் வருவேன், இல்லையே அங்கேயே கடலில் விடுவேன் என்று சபதம் செய்து விட்டு புறப்பட்டார். அடுத்த சில மாதங்களில் தூத்துக்குடி துறைமுகத்திற்கு காளியா என்ற கப்பலுடன் திரும்பி வந்தார் சிதம்பரனார். அவரது சாதனையை தமிழ் மக்கள் வாயார பாராட்டினார்கள். அதே நேரத்தில் வேதமூர்த்தி என்ற அவரது நண்பர் பிரான்ஸ் நாட்டுக்கு சென்று லாவோ என்ற மற்றொரு கப்பலை வாங்கி வந்தார். இத்துடன் 2 இயந்திர படகுகளும் வாங்கப்பட்டன. இந்த செய்தியை மகாகவி பாரதியார் தாம் நடத்தி வந்த இந்தியா என்ற வார பத்திரிகையில் வெகு காலமாக புத்திர பேரின்றி அந்தவம் செய்து வந்த ஒருத்தி ஒரே நேரத்தில் இரண்டு பிள்ளைகளை பெற்றால் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி பெறுவாளோ அதுபோல அளவற்ற ஆனந்தத்தையும் நமது போது மாதாவாகிய பாரத தாயும் இந்த இருவரும் கப்பலை பெற்றமைக்காக மகிழ்ச்சி பெறுவார் என்பது உறுதி என்று எழுதி சிதம்பரனாரை பாராட்டினார். சுதேசி கப்பலில் மட்டுமே இலங்கைக்கு போகும் பொருட்களை ஏற்றி அனுப்புவது என மக்கள் முடிவு கட்டினர். அதனால் ஆங்கிலேய கம்பெனிக்கு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டது. மக்கள் ஆதரவு இல்லாததை கண்ட ஆங்கிலேய அரசாங்கம் தனது கட்டணத்தை குறைத்தது. அதற்கு பிறகும் கூட யாரும் அவர்களது கப்பலில் பயணம் செய்ய முன்வரவில்லை. வ.உ.சி அவர்கள் வாங்கிய SS Lao, SS காலிய கப்பல்களில் 42 முதல் வகுப்புகள், 24 இரண்டாம் வகுப்புகள், 1300 சாதாரண வகுப்புகள் என மொத்தம் 1366 இருக்கைகளும் 4000 டன் சரக்கு மூட்டைகள் ஏற்றும் வசதிகளுடன் இருந்தது. தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு 4 கட்டணம் மட்டுமே சுதேசி கப்பலில் வசூலிக்கப்பட்டது. ஆனால் ஆங்கிலேய கம்பெனியோ 4 ரூபாய் வசூலித்தது. கட்டணம் மிக குறைவாக இருப்பதாலும் சுதேசி கப்பல் என்பதாலும் மக்கள் மகத்தான ஆதரவளித்தனர். பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து வந்த ஆங்கிலேய அரசாங்கம் சிதம்பரனார் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதை பயன்படுத்திக் கொண்டு அவரை கைது செய்து இரட்டையாக தண்டனையுடன் சிறையில் அடைத்தது. அவர் சிறையில் வாடும் போது சுதேசி கப்பல் நிறுவனத்தை படிப்படியாக முடக்கியது ஆங்கிலேய அரசாங்கம். கலகலந்து கப்பலோட்டிய வ.உ. சிதம்பரனாரின் பெருமையை காலம் முழுவதும் போற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.